Hi, welcome to Mirthika Channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் லைக் பண்ணிக்கோங்க. நைட்டு வந்து இட்லி மாவு அரைச்சி வச்சுருந்தேன். அதை தான் வந்து இப்போ இட்லி ஊற்றலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்கேன். மிஷினில் கொடுத்தா இந்த அளவுக்கு வந்து மாவு நிஜமாக சாஃப்டாக இருக்கவே இருக்காது. கிரைண்டரில் மாவு அரைக்கவே எனக்கு வந்து மாவு இந்த அளவுக்கு வந்தது. இல்லைன்னா எனக்கு சுத்தமாக வந்திருக்காது. நான் 4 கப் தான் போட்டேன் அரிசி, 1 கப் வந்து உளுந்து போட்டேன். அதுக்கே வந்து எனக்கு மாவு இவ்வளோ வந்திருக்கு. இதை மிஷினில் இதே அளவு தான் கொடுப்பேன். இதை விட உளுந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கொடுப்பேன். ஆனால் இந்த அளவுக்கு வராது மாவு. வந்து எப்படி சொல்கிறது, இந்த உளுந்து வந்து அந்த அளவுக்கு அதிகமாக வராது. கிரைண்டர்லன்றதுனால கொஞ்சம் நிறையவே இருக்குது. இட்லி ஊற்றிக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். நான் தண்ணிலாம் எதுவுமே ஊற்றவே இல்லை. கொஞ்சமாக வந்து சால்ட்டு போட்டுட்டு மாவு உடனே ரெடி பண்ணி நான் இட்லி ஊற்றிட்டேன். தண்ணி கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறமா வந்து இட்லி ஊற்றி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு வந்து இட்லி அந்த அளவுக்கு வராது. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, கற்றுக்கிட்டேன். நான் வந்து காலையில் அரைச்சி வச்ச மாவு நான் ஃப்ரிட்ஜிலலாம் எதுவுமே வைக்கவே இல்லை. இதுக்கப்புறம் இட்லி ஊற்றிட்டு மிச்சம் இருக்கிற மாவு வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தான் நான் ஃப்ரிட்ஜ்லேயே வைக்க போகிறேன். நான் வெளியில் வச்சதுனால வந்து உப்பு போட்டு அப்படியே உடனே ஊற்றிட்டேன். மாவு எடுத்துகிட்டு போயிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி சட்னி தான் வைக்க போகிறேன். அதுக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். கட் பண்ணி வச்சதுக்கப்புறமா அதுக்குள்ளே வந்து ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே தான் இட்லி வெந்துடும். நான் ஒரு 12 நிமிஷத்துக்குள்ளே இட்லி எடுத்துட்டேன். கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு இட்லி வந்து வெளியில் எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சட்னிக்காக ரெடி பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். இது கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் வந்து இட்லி எடுத்துக்கலாம். இட்லியும் வந்து இப்போ கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. நான் வந்து ஸ்பூன் யூஸ் பண்ணி தான் வந்து இட்லி எடுத்திருக்கேன். நல்லா சாஃப்டாகவே இருக்குது. எங்கள் வீட்டில் உண்மையாகவே நான் இட்லி ஊற்றினா எல்லாருமே அலறி அடித்து ஓடுவாங்க. இட்லியா வேணவே வேணான்னுவாங்க. எங்கள் வீட்டில் 3 பேருமே அதான் சொல்லுவாங்க. இப்போது ஓரளவுக்கு பரவாயில்ல, கற்றுக்கிட்டேன். அது இப்போ எப்படி செய்கிறேன்னு தெரியல. சரி அப்படியே அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன், வர வரைக்கும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கொஞ்சம் நல்லாவே இருக்குது இட்லிலாம். நான் வந்து சட்னி கார சட்னி தான் வைக்க போகிறேன். அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வைக்கலாம். நான் கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். நார்மலாக வந்து நம்ம கார சட்னி வச்சா வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா அப்படி தான் போடுவோம். இதில் வந்து ஒரு 6 காஞ்ச மிளகா போட்டுட்டு தேங்காய் வந்து ஒரு 2 பீஸ் வந்து தேங்காய் வந்து கட் பண்ணி போட்டுடலாம். அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி வந்து நம்ம நார்மலாகவே வந்து குழம்புல யூஸ் பண்ணுவோம், ஆனால் சாப்பிட மாட்டோம். இந்த சட்னியில் அது யூஸ் பண்ணலாம். இதுதான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் அந்த தேங்காவும் கருவேப்பிலை, கொத்தமல்லி தான். மற்றபடி வேறு எதுவும் இல்லை, நார்மலாக செய்கிற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் வந்து வெங்காயம் வந்து நான் ஒரு 6 வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு 5 தக்காளி வச்சுருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா தான் வந்து தக்காளி போடணும். பாதி வதங்கினதுக்கப்புறம் வந்து தக்காளி போடக்கூடாது. முழுசாக வந்து வெங்காயம் கலர் மாறுற அளவுக்கு வதங்கணும். அதுக்கு நல்லா மாறிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு அதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து அதே தட்டில் வந்து கொஞ்சம் நேரம் வந்து ஆற வச்சுக்கிறேன். அது ஆறுறதுக்குள்ளே வந்து கொஞ்சம் அடுப்பெலாம் வந்து க்ளீன் பண்ண வேண்டிய வேலைலாம் இருக்குது. சரி அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிச்சனில் வந்து திரும்ப வேலை இருக்காது. அதே வந்து கையோடு வந்து க்ளீன் பண்ணிக்கிறேன். இது வந்து நம்ம நார்மலாக அரைச்சி சாப்பிட்றத விட தேங்காய், அதுக்கப்புறம் இந்த உளுந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் போட்டால் டேஸ்ட் வந்து நம்ம கடையில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நல்லாவே இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இந்த சட்னி வந்து இட்லி தோசைக்கு ரெண்டுத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இட்லியும் கொஞ்சம் ஆறிடுச்சு. சட்னி வந்து ஆறுனதுக்கப்புறமா வந்து சட்னியை அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து இட்லி சட்னி காலையில் வந்து சாம்பார் வச்சேன், அதோடு வந்து சேர்த்து சாப்பிட்ருவோம். இல்லைன்னா வந்து தேங்காய் சட்னி அரைச்சா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுனால வந்து நைட்டு எப்படி சிம்பிளாக வந்து முடிச்சுக்கிட்டோம். நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து நான் இது காலையில் எடுத்த வீடியோ வந்து இது கூட ஆட் பண்ணுறேன். ரெண்டு பேருமே வந்து ஸ்கூல் போயிட்டாங்க. ஸ்கூல் போனதுக்கப்புறமா வந்து இருந்த வேலையெல்லாம் வந்து முடியவே இல்லை சுத்தமாக. சரி கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எப்போ வந்தாலும் இந்த வேலையை நம்ம தான் செய்யணுன்றதுனால வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வீட்டு வேலை வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா நான் வந்து ஒரு ரெண்டு விஷயம் பண்ணுவேன். இந்த மாதிரி பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வேலை செய்கிறதே தெரியாத அளவுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செஞ்சிடலாம். ஒன்று என்ன பண்ணுவேன்னா, ஃப்ரெண்டுங்க யாராச்சும் ஃபோன் பண்ணுவேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர்னா கூட ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுவேன். அவளுங்களும் அதே மாதிரி என்கிட்ட பேசிகிட்டே வேலையை பார்த்துருவாளுங்க. இல்லைன்னா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுவேன். அம்மா வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசுவாங்க. அம்மா கிட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசுவேன். ஃப்ரெண்டுங்கிட்ட ஒரு 1 ஹவர் பேசுவேன். அதுக்குள்ளே வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சிருவேன். அப்படி இல்லைன்னா வந்து பாட்டு கேட்டுகிட்டே வேலை பார்ப்பேன். ஒன்று வந்து ஃபோனில் வந்து பாட்டு கேட்டுருவேன். இல்லைனா வந்து டிவியில் வந்து பிடிச்ச மாதிரி என்ன பாட்டு போச்சுன்னா அந்த சேனல் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாட்டு கேட்டே வேலை முடிச்சிடுவேன். இந்த ரெண்டு வேலை தான் பார்ப்பேன். இல்லைன்னா விடியற்காலைல வந்து எந்திரிச்சிட்டா எல்லா வேலையுமே வந்து நம்ம யாருக்கிட்டையும் ஃபோன் பண்ண வேண்டிய வேலையும் கிடையாது, பாட்டு கேட்க வேண்டிய வேலையும் கிடையாது. அந்த மைண்ட் செட் வந்து விடியற்காலைல எந்திரிச்சா வேலை பார்க்க மட்டும்தான் தோணும், நம்ம உட்காந்துட்டு இருக்கவே தோணாது. இருக்கிற வேலையை எல்லாத்தையும் முடிச்சிடலாம். கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சா இப்படி தான் இந்த ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்துட்டு தான் இருக்கிற வேலையை செய்ய முடியும். நான் வந்து அதிகமாக இப்படி தான் பண்ணுவேன். சரி துணியெல்லாம் துவைச்சி வச்சிருந்தேன், அந்த துணியை எடுத்து மடித்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி கொஞ்சம் துணி துவைக்க வேண்டிய வேலையும் இருக்குது. அந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு போய் கையோடு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் துணி துவைச்சிடுவேன். நான் என்ன பண்ணுவேன்னா வந்து துணி துவைக்கணுன்னா வந்து வேறு ஏதாச்சும் ஒரு பிளேஸுன்னு துணிக்காக ஒரு பிளேஸ் வச்சுருப்பேன். அங்கே வச்சுருந்தா நிஜமாக துணி துவைக்கவே மாட்டேன். ஒன்று போயிட்டு பக்கெட்டில் போயிட்டு ஊற வச்சுட்டு வந்துடுவேன். அப்படி வச்சாதான் துவைக்கவே முடியும். ஊற வச்சாச்சு, வேறு வழி இல்லைல்ல, அதனால துவைச்சிருவேன். இல்லைன்னா காலையில் இருந்துச்சுன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா வேலையுமே வந்து க்ளீனாக முடிச்சிருவேன். கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா வேலை செய்யறதுக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும். ஒன்று வந்து டிஃபன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் செஞ்சிடணும். சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து எந்த வேலையுமே செய்ய தோணாது. அமைதியாக உட்காந்து டிவி பார்த்துட்டு இருப்பேன், இல்லை ஃபோனை பார்த்துட்டு இருப்பேன். எப்படியோ ஒன்று நம்ம வீட்டு வேலையை முடிச்சிருவோம். நம்ம பாட்டு கேட்டாலும் சரி கேட்கலனாலும் சரி எப்படியா இருந்தாலும் நம்ம வீட்டு வேலையை முடிச்சிருவோம். அப்படி இல்லை ஏதாச்சும் ஃபீவராக ஒரு டைம் ஃபீவர் ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா கூட இந்த வீட்டு வேலையிலேருந்து நம்மளுக்கு ரெஸ்ட்டே கிடைக்காது. ரெஸ்ட்டே இல்லாத செய்கிற ஒரே வேலை இந்த வீட்டு வேலை மட்டும்தான். வேறு எந்த வேலைக்காக இருந்தாலும் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் இருக்கும். ஒரு ஹாஃப் டே லீவ் விடலாம், ஒரு நாளாச்சும் நம்மளுக்கு லீவ் விடலாம். நம்மளுக்குலாம் லீவே கிடைக்காது. வேறு வழியே இல்லை, செஞ்சிட்டே இருக்கணுன்ற மாதிரி தோணும், கடுப்பாக இருக்கும். இது எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், எதையோ சாதிச்ச ஒரு ஃபீல் அப்படி தான் இருக்குது. ஏன்னா வீடு அவ்வளோ தலைகீழாக இருந்தது. அதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கேற்றிட்டேன். இப்போ தான் வந்து மைண்டு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்க மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பசங்க ரெண்டு பேருமே வந்து ஸ்கூல் போயிட்டு வந்துட்டாங்க. கொஞ்சம் மழை வந்துகிட்டே இருந்தது.
அதனால் போயிட்டு ஸ்நாக்ஸ் எதுவும் செய்ய முடியாது. இவ்வளோ வேலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் செய்யணும்னா கடுப்பாக இருக்கும். அதனால் ஸ்நாக்ஸ்லாம் எதுவுமே செய்யலை. கடைக்கு போயிட்டு வரும்போது பஜ்ஜி அதுக்கப்புறம் வடை இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. மித்தி கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால் அந்த அம்மா வந்து அந்த சோஃபா விட்டு இறங்கவே இல்லை. அவளுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் எடுத்துகிட்டு திரும்ப அந்த சோஃபா மேலே போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. நானும் ரோஷனும் சாப்பிட்டுட்டு அவன் வந்து டியூஷன் போயிட்டான். மித்தி வந்து டியூஷன் லீவ் போட்டான். ஸ்கூலும் வந்து ஆஃப் டேயில் வந்துட்டான். அதுக்கப்புறம் நைட்டு இருக்கிற வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்சம் பாத்திரம்லாம் கழுவ வேண்டிய வேலை இருந்தது. இந்த வேலை முடிச்சதுனால பாத்திரம்லாம் கழுவல. பாத்திரமும் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மாவு அரைக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். கிரைண்டரில் வந்து மாவு அரைச்சி ஒரு 6 மாதம் ஆகுது. நான் சுத்தமாக வந்து கிரைண்டரில் அரைக்கிறதே கிடையாது, மிஷின்லேயே தான் அரைச்சிட்டு இருந்தேன். அதனால் வந்து இன்னைக்கு கிரைண்டர் எந்த நிலைமையில இருக்குன்னே தெரியல. போகுமா, வந்து கிரைண்டர் ஆன் ஆகுமா ஆகாதா அப்படின்ற அந்த டவுட்லேயே இருந்தது. ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பசங்களோட ஸ்நாக்ஸ் பாக்ஸு, லஞ்ச் பாக்ஸ் எல்லாத்தையும் நான் கழுவிட்டு வந்து இந்த பாக்ஸில் வச்சுட்டுனா கொஞ்சம் காலையில் வந்து டென்ஷன் இல்லாமல் இருக்கும். இல்லைனா எல்லா பாத்திரத்தோடு சேர்த்து வச்சுட்டா அது எங்கே வச்சுன்னு தேடுற மாதிரி இருக்கும். நார்மலாகவே அதிகமாக தேடுற மாதிரி இருக்கும். வீட்டில் வச்ச பொருள் வச்ச இடத்துல சுத்தமாக இருக்காது. அதனால் வந்து இந்த ஒரு பாக்ஸ் வச்சு அதிலே தான் வச்சுருவேன். இது வந்து வாட்டர் பாட்டிலு பாக்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கும். கரெக்டாக அந்த பக்கெட் எடுத்தாலுமே வந்து நம்ம இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் வந்து கையோடு கழுவி அதையும் வந்து எடுத்து தனியாக வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்து பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ்க்காக வந்து பச்சை பருப்பு தான் ஊற வச்சேன். நைட்டு கொஞ்சம் அதிகமாகவே போட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு கப்பு வந்து ஊற வச்சேன். அது வந்து ஊறி எப்போவுமே சரி இதை வந்து ஊற வச்சா கொஞ்சம் அதிகமாகவே ஊற வச்சிடறேன். அது ஏன்னே தெரியல, அது அளவே தெரிய மாட்டேங்குது. ஒரு கப்பு ஊற வச்சுட்டா அது வந்து ரொம்ப ஊறிடுச்சு, ரொம்ப அதிகமாக வந்துடுச்சு. சரி வேஸ்ட் ஆகிடுமோன்னு யோசித்தேன். சரி வீட்டில் இருந்தாங்க. அன்றைக்கி வந்து நெக்ஸ்ட் டே வந்து ஸ்கூல் இல்லை. நானும் அவசர அவசரமாக எல்லா வேலையும் செஞ்சிருந்தேன். ஆனால் செஞ்ச வேலை எல்லாமே வேஸ்ட் ஆச்சுன்ற மாதிரியே தோணிடுச்சு. ஸ்கூல் இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சு எல்லா வேலையும் முடித்தேன். பார்த்தா லீவுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சதெல்லாம் வேஸ்ட் ஆகிடும்னு பார்த்தேன். சரி கொஞ்சம் பச்சை பருப்பும் அதிகமாக இருந்ததா அதை தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். கிரைண்டர் வந்து ரொம்ப மோசமாக இருந்தது. சரி எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த கல்லெல்லாம் எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி அதையும் வச்சுட்டேன். இது எல்லாத்தையும் வந்து தொடச்சி வச்சுட்டு இருந்தேன். ரொம்ப மண் அதிகமாக இருந்தது. அது எப்படி தான் வந்து அவ்வளோ மண் இருந்ததுன்னே தெரியல. எல்லாத்தையும் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கிரைண்டரில் மாவு போடலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அரிசி உளுந்து வந்து ரெண்டுமே கழுவி வச்சுருக்கேன். நான் ஃபஸ்ட்டு வந்து நார்மலாக வந்து உளுந்து போட்டுருவேன். உளுந்து போட்டுட்டு அரிசி போட்டால் வந்து நம்ம கிரைண்டர் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். லீவுன்னு தெரிஞ்சால் நான் கொஞ்சம் பொறுமையாகவே வந்து மாவெல்லாம் அரைச்சிருப்பேன். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஒரு பக்கம் வந்து சாப்பாடு வெந்துட்டு இருக்கு, அப்புறம் வந்து குழம்பு வச்சுட்டு இருந்தேன். ஸ்நாக்ஸுக்கு ஒரு பக்கம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சுண்டெல்லாம் வச்சு வச்சுருந்தேன். எல்லா வேலையுமே அவ்வளோ சீக்கிரம் சீக்கிரமாக செஞ்சேன். கரெக்டாக மணி ஒரு 7:40 45க்கா வந்து மெசேஜ் வருது லீவுன்னு சொல்லிட்டு. அமைதியாக வந்து உட்காந்துட்டு இருந்தேன். சரி, செஞ்சதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்றதுனால வந்து மழையும் வந்துட்டு இருந்தது அந்த டைமில். நான் செஞ்ச ஸ்நாக்ஸ்லாம் வந்து உட்காந்து 3 பேருமே வந்து ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நான் எப்போதும் போல் வந்து பொறுமையாக வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஃபாஸ்ட்டாக செய்கிறதுக்கு வந்து வேலை இல்லை, ஸ்கூல்லாம் கொஞ்சம் வேகமாக வேலை பார்க்கலாம். வீட்டில் தான் இருக்காங்கன்றதுனால கொஞ்சம் லேட்டாகவே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். உங்கள் பிஸியான டைமில் வந்து என்னோடய சேனல் பார்த்ததுக்காக ரொம்ப thanks. பாய்.